சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை பற்றி பார்த்து கொண்டே வருகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்துல லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தி ஆகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள். அவளை ஏவியன் ஆகிய எமோரின் குமாரனும் அத்தேசத்து பிரபுவுமாகிய சீமே சீகேம் என்பவன் கண்டு அவளை தீட்டுப்படுத்தினான். அப்போ தீனாள் என்ன செய்யறா? ஜஸ்ட் உலகத்தை பார்த்துட்டு வரேன்ட்டு தான் அவன் வந்து கிளம்புறான். இப்போ யாக்கோபு எங்க வந்துட்டாங்க? கானானுக்கு வந்துட்டாங்க. கானானுக்கு இன்னும் பக்கத்துல, கானான் பக்கத்துல வந்துட்டாங்க. ஆனா இல்ல, கானானுக்குள்ளேயே தான் இருக்கிறாங்க. இப்போ அவ என்ன செய்யறா? நான் உலகத்தை சுத்தி பார்த்துட்டு வரேன்ட்டு அவ போறா. போற இடத்துல அவளை அந்த சீகேமின் ராஜா வந்து பிடித்து அவளை வந்து தீட்டுப்படுத்தினான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப நம்ம உலகத்துல இருந்து வந்துதான் சபைக்குள்ள இருக்கிறோம் இல்லையா? இந்த சபைக்குள்ள வரும்போதே தெரியும் நம்மளுக்குள்ள நிறைய பலவீனங்கள் இருக்கு, உலகத்துல இருக்கிற நிறைய கரைகள் நம்ம மேல இருக்கு, நமக்கு தெரியும். தெரிந்தாலும் நம்ம என்ன செய்யறோம்? தேவன்கிட்ட எனக்கு இதுல இருந்து விடுதலை தாங்கப்பா, இந்த காரியத்துல நான் எப்படியாவது ஜெயிக்கணும்ப்பான்னு நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இப்படி எனக்குள்ள இருக்குங்கிறது நமக்கு தெரிந்திருந்த போதிலும் நம்ம உலகத்துல நடக்கிறது போலவே நம்ம நடக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா, இந்த உலகத்து மனிதர்கள் எப்படி நடக்கு நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பார்த்து நம்மளும் அது போலவே செய்தோம் அப்படின்னா, எப்படி இந்த சீகேமின் ராஜா தீனாளை பிடித்து அவளை கரைப்படுத்தினானோ அதே போல நாம பிசாசால பிடிக்கப்பட்டு கரைப்பட்டு போனவர்களாக அவன் விடவே இல்லை தீனாவை தீனால. அவன் வந்து என்ன செய்யறான்? நான் இவளை மனைவியாக்கி கொள்கிறேன், எனக்காக அவளை மனைவியாக கொடுங்க அப்படின்னு யாக்கோபு கிட்ட பேச போறான். நம்ம ஏற்கனவே இதுல இருந்து விடுதலை பெற்று இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நம்ம வந்து கழுவப்பட்டு நம்ம பரிசுத்த சமூகத்துக்கு போய் சேரணும்னு தான் சபைக்குள்ள சேர்க்கப்பட்டோம். ஆனா நான் என்னுடைய கோபத்தினால, என்னுடைய ஏதோ ஒரு தவறுனால, மீறுதலினால உலகத்துல நடக்கிற காரியத்தை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னா, இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு என்ன செய்யறான்? நம்மளை ஆட்கொண்டு நம்மளை பிடித்து நமக்காக தேவ சமூகத்துல எப்படி இயேசு கிறிஸ்து பேசினாரோ அதே போல அவன் தேவ சமூகத்துல நமக்காக போராடுகிறான். இந்த பிள்ளை எனக்கு பிரியமான ஒரு காரியத்தை செஞ்சுட்டா அதனால இவளை எனக்கென்றே விட்டு கொடும் அப்படின்னு தேவ சமூகத்துல கேட்கிறான். இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பயங்கரமான ஒரு காரியம்னு நம்ம பார்ப்போம். இதை தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா, யாக்கோபு தன் பிள்ளைகள் வரும் வரை காத்திருக்கிறான். அப்போ அவங்க பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? நீங்க விருத்த சேதனம் பண்ணீங்கன்னா என் சகோதரியை நான் உங்க மகனுக்கு நான் திருமணம் முடித்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவங்கள வஞ்சகமாக பேசி அவங்க விருத்த சேதனம் பண்ண மூன்றாவது நாளில் அங்க அந்த தேசத்து மனிதர் எல்லாரையும் கொன்னு போடுகிறத நம்ம பார்க்கிறோம். இது நம்ம வாசிக்கும் போது ஏன் இவங்க வந்து லேவியும் சீகேமும் ஏன் இப்படி வந்து அநியாயமா நடந்து கொண்டாங்க, இப்படி போய் வஞ்சகமா பேசி ஒரு இனத்தையே இப்படி அங்க இருக்கிற மனுஷர்களெல்லாம் கொன்னு போட்டாங்களே அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் எட்டு ஒன்பதுன்னு ஏமோர் அவர்களோடே பேசி, என் குமாரன் என் குமாரனாகிய சீகேமின் மனம் உங்கள் குமாரத்தின் மேல் பற்றுதலாய் இருக்கிறது, அவளை அவனுக்கு மனைவியாக கொடுங்கள். நீங்கள் எங்களோட சம்பந்தம் கலந்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொடுத்து எங்கள் குமாரத்திகளை உங்களுக்கு கொண்டு எங்களோட வாசம் பண்ணுங்கள். தே தேசம் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது, இதிலே குடியிருந்து வியாபாரம் பண்ணி பொருள் சம்பாதித்து அதை கை கையாண்டு கொண்டிருங்கள் அப்படின்னு ஒரு நல்ல ஆலோசனை சொல்லுகிறார். அவர் இறங்கி வருகிறார். அவர் வந்து திமிரா நடந்துக்கல, கோபமா நடந்துக்கல, எந்த வித காரியமும் செய்யாம ரொம்ப தாழ்மையாக பணிந்து இந்த ஆஃபர் கொடுக்கறத பாக்குறோம். இதை வாசிக்கும் போது இவ்வளவு ஒரு நல்ல குடும்பம் தீனாளுக்கு கிடைச்சிருக்கே, இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் போய் இவங்க இப்படி கொன்னுட்டாங்களே அப்படின்னு நமக்கு ஆஹ் ஒரு வாசிக்கும் போது இந்த வா வசனத்துக்கு ஏற்றபடி நமக்கு வந்து ஒரு இடறுதல் ஆன எண்ணங்கள் வரலாம். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் மட்டும் நிகழ்ந்து எரிந்ததுன்னா, சீகேமை தீனாளுக்கு திருமணம் முடித்து கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, இந்த வசனத்துல அவங்க வந்து ஆஃபர் பண்ணதுபடி இவங்க அவங்களை பெண் கொண்டு இவங்க குமாரத்திகளை அவர்களுக்கு கொடுத்து சம்பந்தம் கலந்து கானான் தேசத்து குடிகளோடு இவங்க எல்லாரும் ஒன்றிணைந்து இதே இடத்துல குடியிருந்து வியாபாரம் பண்ணி பலுகி பெருகிற ஒரு கலவை கூட்டமாக மாறி இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிமியோனும் லேவியும் எல்லாரையும் கொன்று தன் சகோதரியாகிய தீனாளை திரும்ப தன் வீட்டிற்கு கூட்டி கொண்டு வராங்க. அப்போ இந்த பிரயாணத்துல பாத்தீங்கன்னா இந்த இந்த தீனாள் வெளியே போய் தீட்டுப்பட்டு அவளை அவன் விடமாட்டேன்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவாகிய நம் தகப்பன் நம்மளை விட்டு கொடுப்பதில்லை. அவனோடு போராடி அவன் தலையை நசுக்கி தன் சொந்த இரத்தத்தினால நம்மளை மீட்டு கொண்ட அவருக்கு நம்ம உண்மையாக ஏன் வாழணுங்கிறது இந்த வசனத்துல இருக்கு பாருங்க. நம்ம மட்டும் உலகத்தோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பழகிட்டோம் அப்படின்னா எந்த விதத்துல நாம காம்ப்ரமைஸ் ஆகி போறோம்னு நமக்கே தெரியாம போகும். ஏன் சில ஊழியர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா கராரா பேசுறாங்க? நமக்கு பேசும்போது என்னடா இப்படி வந்து ஒரு கிருபை ஒரு இரக்கத்தை பத்தியே பேசாம நியாய தீர்ப்பு பத்தியும் பாவத்தை பத்தியும் பழிவாங்குதல் குறித்தும் தேவனுடைய தண்டனையை குறித்துமே பேசுறாங்கன்னு சில நேரம் நமக்கு கடினமாக தோணலாம். எனக்கெல்லாம் இந்த டிபிஎம் மெசேஜ் இதெல்லாம் கேட்கும்போது அப்படிதான் தோணும். எப்ப பார்த்தாலும் தேவன் உன்னை அழித்திருவார் வெட்டிருவார் அப்படிங்கன்னு சொல்றபடியே இருக்கும். ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா அப்படிப்பட்டவங்க இல்லாமல் போனார்கள் அப்படின்னா நம்ம உலகத்தோட சம்பந்தம் கலந்தவர்களாக காணப்படும். உலகத்துல இருக்கிற ரெண்டு குட் பாயிண்ட்ஸை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம கிட்ட இருக்கிற ரெண்டு குட் பாயிண்ட்ஸை அவங்களுக்கு கொடுத்து நிஜமாவே வேதத்துல என்ன இருக்கு, அதனுடைய சத்தியத்தின் பின்புலம் என்னங்கிறத கடைசி வரைக்கும் தெரியாம வசனத்தை தியானிக்காம உள்ளது உள்ளபடியே எடுத்து ஒரு தவறான ஒரு சந்ததி உருவாக தவறான இடத்துல நம் வித்துகள் வேரூன்ற காரணமாகி போயிடும். அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த பிரயாணம் ரொம்ப ஜாக்கிரதையான ஒரு பிரயாணமாக நம்ம செய்யணும். நம்ம என்னைக்கு பிரித்து எடுக்கப்பட்டோமோ அதுக்கப்புறம் நம்மளுடைய நடைகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு திருமணமான பொண்ணு ஒரு வீட்டிற்கு திருமணமாகி கொடுத்துட்டா அப்படின்னா அவளுடைய வார்த்தையில, அவளுடைய நடவடிக்கையில, அவள் பழகுற விதத்துல, அவ ட்ரெஸ் பண்ற விதத்துலன்னு எல்லாத்துலயுமே அவ கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? இத ஆஹ் ஒரு பெண்களுக்கு தேவன் இயற்கையாகவே ஒரு சூழ்நிலையை எப்படி அடாப்ட் பண்ணிக்கணும்னு தேவன் இந்த கிருபையை கொடுத்துருக்கிறதுனால அவங்க அப்படி பழகி கொள்கிறாங்க. பழக முடியாதவங்க ஸ்ட்ரகிள் ஆறாங்க. ஆனாலும் சில ஆலோசனை சொல்லி அவங்க திருத்தப்படுறாங்க. அதே போலதான் இந்த உலகத்திற்குள்ள இருந்து எப்ப சபைக்குள்ள வந்தோமோ அப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கலாம். சிலரு தேவ அன்பின் நிமித்தமாக அந்த சபை ஒழுங்கை உடனே ஏற்றுக்கொண்டு நடக்கிறவர்களாக இருப்பாங்க. ஆனா இப்படி கவனமாக நம்ம இல்லாமல் போனோம் அப்படின்னா உலகம் நமக்குள்ள வந்து நம்ம இருக்கிற இடத்த, நம்மளை மட்டும் இல்ல, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரையும் கரைப்படுத்திடும். தீனாள் ஒரு ஒரே ஒரு பெண்ணுடைய ஆசை, உலகத்தை பார்க்கணுங்கிற ஆசையினால இஸ்ரவேல் ஜனமே, இஸ்ரவேல் வம்சமே என்ன செஞ்சிருக்கும், அந்த இடத்துல பரிசுத்த குலைச்சலுக்கு நேராக கொண்டு போகப்பட்டிருக்கும். ஆனா சிமியோனும் லேவியும் அதை அழித்தே ஆகணும், அந்த எல்லாரையும் சங்கரித்தே ஆகணும்னு அவங்க நிர்மூலமாக்குனதுனால இவங்க அடுத்த இடத்துக்கு பிரயாணம் பண்ணி போய் தேவன் வைத்திருக்கிற திட்டமாகிய யோசேப்பை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் நடைபெற்றது. அதனால நம்ம நம்மளுடைய நடைகள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால ஐயோ இவங்ககிட்ட என்ன பேசுறது, அவங்க கிட்ட என்ன பேசுறதுன்ட்டு இல்லை, நம்மளுக்குள்ளேயே தொடர்ந்து ஜெபமும் வேதமும் இருக்கும்போது நம்ம வார்த்தைகளே மாறுறதை நம்மளே ஐடென்டிஃபை பண்ணுவோம். நம்மளுக்கு நம்ம வார்த்தையை கேட்கிறவங்களும் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அதனால பயப்படாம சந்தோஷமா தைரியமா தேவன் கரத்தை பிடித்து பிரயாணத்தை மேற்கொள்ளுங்க. God bless you.